முந்நூறுரூவா தாங்கன்னு சொல்லி கேட்டார். நான் கொடுத்தேன். என்ன நல்லா நினைச்சு கழிச்சு கழிச்சு போனேன். ஆதாரத்துக்கு அவர் வேணும். சின்ன காசுண்டா சின்ன மாற்றம், அது பெரிய காசுண்டா பெரிய மாற்றம். எனக்கு அது பெரிய மாற்றம் தான். நான் இல்லை. வணக்கம், எல்லாரும் இப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் நல்ல நிலைமையாக இருக்கிறீங்களோ நான் நம்புகிறேன். நான் ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறேன். சில பேருக்கு இலங்கைன்னு சொன்னால் விளங்காத தான் நான் ஸ்ரீலங்கான்னு சொல்கிறேன். ஸ்ரீலங்காண்டா சிலோன், இலங்கை எல்லாமே வரும். இலங்கைன்றது தமிழ் பேருங்கோ. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் India வில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிறேன். நேற்று ஒரு காணொலி ஒன்று போட்டிருப்பேன், தமிழ்நாட்டில் என்ன ஏமாற்றிட்டோம்னு சொல்லி. அதுக்கான முழுமையான விளக்கம் நான் சொல்லவே இல்லை. என்ன முழுமையான விளக்கம் சொல்ல போனால் எனக்கு ஒரு மாதிரி, அதாவது கொஞ்சம் வெக்கமாக போயிடும், என்னடா இப்படி ஏமாந்துட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு மாதிரி போயிடும். ஆனால் நான் இந்த காணொலியில் என்னென்னு சொல்கிறேன், என்னென்னு சொல்ல போனால் என்ன மாதிரி வேறு அகலத்தில் ஏமாறக்கூடாது. ஆக நான் இந்த விளக்கத்தை சொல்கிறேன். நேற்று தலையங்கத்தில் தமிழ்நாட்டில் என்ன ஏமாறிட்டோம்னு சொல்லி போட்டு நான் அதில் ஏதாவது பிள்ளை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கோ. தமிழ்நாட்டில் வந்ததுலேருந்து எல்லாருமே நல்லா தான் பழகினோம். சாப்பாடு முறையிலேருந்து அது இந்த பேச்சு முறை எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நான் பர்வத மேலே இருந்தேன். பர்வத மேலே இருக்குல்ல ஒரு அண்ணன் தம்பி நீ கதைக்கு கதைக்கு ஆசையாக இருக்கிறா, இலங்கை தமிழ் நல்லா இருக்கிறான்னு சொல்லி எல்லாம் கதைச்சிட்டு வந்தவர். ஓகே, நான் இப்போ என்ன காரணம் தமிழ்நாட்டில் ஏமாற்றிட்டு இருந்தோம்னு சொல்லி என்ன காரணம், அதாவது முழுமையான விளக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. நான் ஸ்ரீலங்காவிலேருந்து India வுக்கு ஃப்ளைட்டில் வந்தேன். அதாவது ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினான். ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின அப்புறம் அங்கே இமிக்ரேஷனில் முடிச்சுட்டு வரைக்கல இங்கே வெளியில் டாக்ஸிக்காரர் இருந்துச்சுன்னா அதில் ரெண்டு மூணு டாக்ஸிக்காரர் வந்து தம்பி பாபா ஆண்டு பிடிச்சினா ஒரு ஆள் நல்ல டீசெண்டான உடுப்பு போட்டிருந்தவர். அவர் யாருன்னு பார்த்துட்டு வாங்கோ, இவர் தான் ஆள். தூரம்
நாங்கள் வந்து twenty five kilometre.
Twenty five kilometre. Okay, எவ்வளோ எடுப்பீங்க?
ஆமாம், பெரிய வண்டி தான் நாங்கள் போவோம். சந்தோஷமாக கொடுங்களேன், என்னங்க.
சரி, யார் அவர் ரெண்டு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் எவ்வளோ காசு போகிறதுக்குன்னு இருக்க, தம்பி பரவாயில்ல தம்பி வா தம்பி பார்த்து செய்யலாம் பார்த்து செய்யலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். நான் போக போ அதுலேருந்து ஒரு இருபது மீட்டர் நடந்து போனோம். அண்ணன் எவ்வளோ காசு எவ்வளோ காசுன்னு திருப்பி திருப்பி கேட்க அவர் பதிலே சொல்லல. இல்லை பார்த்து செய்யலாம் தம்பி, என்ன தம்பி ஏதாவது டயரோ ஏதாவது வாங்கி தரது தானே போகிறேன்னு சொல்லி பகடியாக சொன்னார். நானும் பகடியாக தான் நினச்சி கொண்டு இருந்தேன். சம்பவம் ஆரம்பிக்க போது கேளுங்க, இனிதான் சம்பவம் ஆரம்பிக்க போது வேற முதலும் கேட்டு நான் எவ்வளோ காசு எவ்வளோ காசு என்று கேட்க அவர் சொன்னார், பார்க்கலாம் தம்பி பார்க்கலாம் நீ சரியான்னு சொல்லி நான் ஏறிட்டேன். ஏறின உடனே நான் நினச்சேன் எப்படியும் ஆயிரம் ரூபா தானே வரும்னு நினச்சேன். நாட்டு காசு படி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா காசு, ஆயிரம் ரூபா தானே கூட்டும்னு சொல்லி நானும் ஏறினேன். ஆனால் காசு அது வரைக்கும் சொல்லல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே தானே கேர் விட்டுருக்கணும். அப்போ வெளியில் போய்க்குள்ள கேட்டடியில் நாங்கள் காசு கொடுக்கணும் போல முந்நூறுரூவா. அதை யார் கொடுக்கணும்னு சொன்னால் அவையெல்லாம் கொடுக்கணும், அதாவது அந்த கேர் விட்டால் தான் கொடுக்கணும். தம்பி ஒரு முந்நூறுரூவா தாங்கன்னு சொல்லி கேட்டார். நான் கொடுத்தேன். என்ன முந்நூறுரூவாய் கொடுத்துட்டு அந்த கேட் பாஸ் என்ன கொடுத்த போல அதோட இருநூறுவாய் தூக்கி கையில் தரப்புறான்னு பார்த்தா அதை தூக்கி டிக்கி போட்டார்.
சரின்னு சொல்லி அரைவாசி காசு கொடுத்துட்டேன்னு ஒரு அஞ்சூறுரூவா தான் கொடுக்கணும் மட்டும் சொல்லி நானும் போய் கொண்டு இருக்கிறேன். திருப்பி திருப்பி கேட்டேன், எவ்வளோ காசு என்ன, எவ்வளோ காசு என்ன கேட்க அவர் சொல்கிற வாட்டக்கானையில். அது மட்டும் இல்லாமல் தம்பி முன்னுக்கு வந்துக்கிறடா, அப்போ தான் இந்த வீடியோ கேப்சர் பண்ணலாம்னு வேறு சொல்கிறார். நல்லா சொல்கிறார், நல்லபடியாக தான் வேறு லெவலில் கழிச்சார். ஆளை பாருங்க எப்படின்ட்டு.
நான் ஃபர்ஸ்ட் வரீங்களா? எங்கேருந்து வரீங்க? ஸ்ரீலங்கா?
ஸ்ரீலங்கா
அங்கே எப்படி அது இடம் நிலவரம்?
நல்லா தான் இருக்குது.
போகலாம், மகாபலிபுரம் போகலாம், பாண்டிச்சேரி போகலாம், எல்லாமே இந்த ரூட்டு இருக்குல்ல.
ஆ பாண்டிச்சேரி எல்லா இடத்துலையும் ம் இந்த அங்கே மாதிரி நான் பீச் இருக்குது, அது இருக்குது, இது ஆ அண்ணன் இது என்ன இடம், அது என்ன இடம், அங்கே என்ன செய்யலாம், இங்கே என்ன செய்யலாம் நானும் கேட்டு கேட்டு காய்ச்சி காய்ச்சி போனேன்.
நீங்கள் எது அங்கே போட்டீங்க? அது ஒன்று தான் இருக்காங்க. அது.
நல்லா அண்ணன் என்னாச்சு காய்ச்சி காய்ச்சி போனேன். அவரும் அப்படி இப்படி என்று சொல்லி காய்ச்சி காய்ச்சி எல்லாமே சொன்னார். நான் சொன்னேன், அண்ணா இதுல இருந்து ஏர்டெல் ஆஃபீஸ் எவ்வளோ தூரம் வரும்? என்கிட்ட இன்டர்நெட் இல்லை, இன்டர்நெட் இல்லாட்டி எந்த இடத்துல நான் ரூம் புக் பண்ணதும் பார்க்கல, அது அந்த அளவுக்கு மட்டும் தெரியாது. அப்போ நான் ஏர்டெல் ஆஃபீஸுக்கு கூட சொன்னேன். ஏர்டெல் ஆஃபீஸுக்கு போனால் இந்திய குடியுரிமை இருக்கிற ஒரு ஆளுடைய ஐடென்டி இருந்தால் தான் நாங்கள் சிம் எடுக்கலாம். சிம் எடுத்து தந்துடுறார். அதாவது என் பாஸ்போர்ட்டை வச்சு தான் சிம் எடுத்தது. அதனால் அந்த ஆதாரத்துக்கு அவர் வேணும். இங்கே நம்பர் இல்லாமல் எடுக்கல, அதை நாங்கள் சிம் எடுக்க முடியும்.
ஆஹா, எடுக்க முடியாது. ஆல்டர்னேட் நம்பர் கண்டிப்பா வேணும்.
ஆ ஏர்டெல் நான் அண்ணன் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது, நம்பர் தந்தது. இப்போ ஏர்டெல் ஆஃபீஸ்லேயும் சிம் எடுத்தாச்சு. சரி நன்றின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். அதில் இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான் நான் போகிற தூரம், மொத்தமாக இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். இப்போ திருப்பி நான் கேட்டேன், அண்ணன் எவ்வளோ காசு அண்ணன், எவ்வளோ காசு அண்ணன், எவ்வளோ காசு அண்ணன். அவற்றை முகம் ஒரு மாறி மாறிட்டு நான் விட்டுட்டேன், கேட்காம விட்டுட்டேன். என்னடா முகம் மாறிட்டேன்ட்டு நானும் ஒன்றும் பரையா நல்ல என்ன தானே முகம் மாறிட்டேன்ட்டு விட்டுட்டேன். போக போக இதுதான் அந்த இது இந்த இதுண்டெல்லாம் காட்டி கொண்டு போனார். சரி என்று சொல்லி நானும் சந்தோஷமாக போனது. திருப்பி நான் கேட்டேன், அண்ணன் எவ்வளோ காசு அண்ணன்? தம்பி அதை பார்த்துக்கலாம் தம்பி, தம்பி இங்கே வேறு டிராஃபிக் ஒரே ஆக்கலாக இருக்குது தம்பி, இங்கே நான் போனால் ஒரு பின்னர் டைம் தான் இங்கே ஆக்கலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது தம்பி ஓடுறதுக்கு. சரி என்று சொல்லி ஓகே அண்ணன் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. நானும் விட்டுட்டேன். என்ன செய்யறது, திருப்பி கதைக்கலாம் கிடக்கு என்றால் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் ஏறி போட்டேன். அவசரப்பட்டு ஏறிட்டேன். நான் ஒரு மடையன்னு ஏறிட்டேன். என்னத்தை சொல்கிறேன், நான் ஒரு விசிறன் மாதிரி ஏறிட்டேன். அப்படியே போய் கொண்டிருக்கு. ஒரு வழியாக ரூமும் வந்துச்சு. சரி என்று இறங்கி அண்ணன் எவ்வளோ காசு அண்ணன்னு கேட்டேன். அவர் சொன்னார், தம்பி சரி தம்பி உனக்கண்டபடியாக ஒரு ஐயாயிரம் ரூபா தம்பி. அண்ணன் எவ்வளோ காசுண்டு வடிவாக கேட்டேன். உனக்கு தான் இலங்கையிலேருந்து வந்திருக்க தம்பி, உனக்கண்டபடியாக ஒரு ஐயாயிரம் ரூபா தம்பி. நான் கேட்டேன், ஐயாயிரமும் என்னென்ன ஐயாயிரம் சொல்கிறீங்கன்னு. ஐயாயிரம் தாண்டா தம்பி, என்ன டீசல் அந்த விலை விற்கிது, இங்கே வந்துருக்குன்னு இவ்வளோ டிராஃபிக், ஐயாயிரம் தானேன்னு சொல்ல இன்னும் கொண்டா மண்டை கிண்டி எல்லாம் சும்மா தலை சுத்தத்து வாங்கிட்டு விசர் ஆகி போட்டு ஐயாயிரம் வேண்டா இலங்கை காசுக்கு நான் சொல்கிறேன் கேளுங்கோ, இருபத்தி ஐயாயிரம் ரூபா வருமதி. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நோமலாக ஒரு கூலி தொழிலாளி, என்னென்னு சொல்கிற ஒரு கஷ்டப்பட்ட கூலி தொழிலாளி ஒரு மாத சம்பளம் இருபத்தி ஐயாயிரம் தான் வருமான்னு நினைக்கிறேன். அந்த காசு கேட்குற ஐயாயிரம்னு சொல்லி அண்ணன்ட்ட சொன்னேன். என்னென்ன இப்படி சொல்கிறீங்க, நான் ஒரு ஆயிரம் ரூபாய் வருமென்று தானே நான் ஏறி நான் சொல்ல அந்த ஆள் நம்ம மாற துவங்கிட்டது. ஆயிரம் ரூபாயோ டீசல் அந்த விலை போகுது இந்த விலை ஆயிரம் ரூபாய், நான் பேசாமல் அங்கே நின்றுருப்பேன். எனக்கு வந்த புதுசு, அதாவது India புதுசு, ஒன்றுமே தெரியல, இப்படி மக்கள்னு தெரியல. போய் அதில் ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டிருக்கலாம். நான் ஏதாவது கொஞ்சம் மூளையாக யோசிச்சிருந்தா, அண்ணன் நான் இப்போ ஏர்போர்ட்லேருந்து வந்தேன் அண்ணன், இவற்றை இதெல்லாம் வந்தேன்னா எவ்வளோ காசு அப்படி கொடுக்கலாமான்னு கேட்டிருக்கலாம் தான். நான் ஒன்றுமே கேட்கல. அந்த இதில் மூளைய வேலையில் விசராகி போட்டது. ஆயிரம் ரூபாய் தானே என்ன சேரு நான் சொல்ல, அவ பேக்கும் பின்னுக்கு போய் மாட்டு போட்டுட்டு பேக் எடுக்கிற எடுக்கிற எடுப்பட்டது இல்லை. உனக்கண்டபடியால் நான் நாலாயிரம் ரூபாய் எடுக்கிறேன். என்னென்ன நாலாயிரம் ரூபா சொல்கிறீங்களா இப்படி சொல்கிறீங்கன்ட்டு எனக்கு ஐயோ என்ன செய்கிறேன்னு தெரியல. மண்டே எல்லாமே விசராக்கி துவங்கிற நாலாயிரம் ரூபான்னு சொல்லி கடைசியில் அண்ணன் ரெண்டாயிரம் ரூபாய் நான் சொன்னேன். இப்போ இந்த மூவாயிரம் ரூபாய் யார் சொன்னார் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. கடைசியில் வாக்குவாதப்பட்டு கடைசியில் ஒரு மூவாயிரத்தி இருநூறுவா தூக்கி கொடுத்தேன். என்னடா தம்பி இப்படி செய்கிற, மூவாயிரத்தி இருநூறுவா எவ்வளோ அது தூரம் கஷ்டப்பட்டு நான் ஏற்றி கொண்டு வந்திருக்கேன், மூவாயிரத்தி இருநூறுவா தர அந்த ஆள் கூட இல்லை. அதுக்குள்ளே மூஞ்சியை பாவமாக வச்சிருந்து முந்நூறுரூவா திருப்பி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வண்டி போட்டு தான் விட்டவர். நான் அது வரைக்கும் மூவாயிரத்தி அஞ்சூறுவா தான் கொடுத்துட்டு நினச்சி கொண்டு இருக்கிறேன். ஒரே கவலையாக போயிட்டு போயிட்டு யோசிச்சு கொண்டு இருக்கேன். மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா சரி ஏர்போர்ட்லேருந்து இப்படி நாங்கள் டாக்ஸி பிடிச்சி வரைக்கும் மூவாயிரத்தி அஞ்சூறுவா தான் நடுப்பினோம் ரெண்டு நாள் நினச்சி அப்படியே இருந்துட்டேன். பேந்து போக போக தான் எனக்கு விளங்கிச்சுது. ஏற்கனவே ஒரு அஞ்சூறுரூவா கொடுத்து நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அந்த ஏர்போர்ட்டில் வச்சு நான் நான் மூவாயிரத்தி அஞ்சூறுவா கொடுக்கல, எங்கோ நாலாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன். ஏர்போர்ட்டில் அந்த கேட்டில் வச்சு ஒரு அஞ்சூறுரூவா கொடுத்தேன், நாலாயிரம் ரூபா கொடுத்துட்டேனோ கிட்டத்தட்ட எங்கள் நாட்டு காசு இருபத்தி ஓராயிரம் ரூபா கொடுத்துட்டேன். அதாவது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம் செய்கிறதுக்காண்டி என்னத்தை செய்கிறதுங்கோ அப்படி போயிட்டு நிலைமை போக போக தான் எனக்கு விளங்கிச்சுது. இறங்கின இடத்துல இருந்து ஏர்போர்ட்டுக்கு இவ்வளோ காசுன்னு ரபிட்டோவில் ஓட்டேன். அதில் காட்டுச்சுது இவ்வளோ இன்னும் நானூறுரூவாய் முந்நூறுரூவாய் முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் காட்டுச்சு மோட்டர் சைக்கிளில். ஆட்டோவுக்கு நானூறுரூவா அஞ்சூறுரூவாய்க்குள்ளே காட்டுச்சுது. அதை பார்த்த உடனே சத்தியமாக நான் விசராகி போட்டுங்க என்ன பண்ணுறேன்னு தெரியல. அந்த ஆள் கோபம் கோபமாக வந்து ஒன்று ஒவ்வொரு நாளும் இப்படி நான் ஏமாந்துட்டேனோ ஏமாந்துட்டேனோன்னு நினச்சி கொண்டு இருப்பேன். அதை நான் உங்களுக்கு சொல்ல கேட்டீங்கன்னா என்றால் இப்படி ஒரு ஏமாளியாக போட்டனோ இப்படி ஒரு ஏமாளியாக போட்டனோன்னு எனக்கு ஒரு மாதிரி போயிட்டுது. ஆனால் கட்டாயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். என்ன மாதிரி யாருமே ஏமாறக்கூடாது. நான் ஒரு வேபிடாச்சு அதே மாதிரி ஏமாந்துட்டேன், மற்றாக்கள் என்ன மாதிரி ஏமாறக்கூடாது. அதுக்காண்டி தான் இந்த காணொலி நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஏமாற்றி விட்டார்கள் அதுக்காண்டி தான் என்ன தலையங்க போனான். மற்றபடி நான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே எனக்கு நல்லா பிடிக்கும். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. மற்றது இந்த காணொலி நான் போடுறதுக்கான காரணம் இப்படி ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கணும். ஏனென்றால் இப்படி யாராவது என்ன மாதிரி வேறு வேறு நாடுகள்லேருந்து வரைக்கும் இப்படி யாராவது ஏமாற்றுவினம் அவைகளுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும்ன்றதுக்காண்டி தான் நான் இந்த காணொலி போட்டுக்கொள்கிறேன். கமெண்டில் பார்த்தோன்னா ஒரு ஆள் போட்டது ஏதாவது சின்ன ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும், அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக எடுத்து போடுவேன் தலையங்கத்துலன்னு சொல்லி ஒரு ஆள் போட்டது. இது சின்ன பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் சின்ன பிரச்சனையாக வச்சிருங்க, நான் இப்போ சொன்னது பெரிய பிரச்சனைனா பெரிய பிரச்சனையாக வச்சிருங்கோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தானா இப்போ தமிழ்நாட்டில் வந்து குறை சொல்லி கொண்டு இருக்கிறேன்னு ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன்னா, நான் குறை சொல்லலை, இப்படி நடந்திருக்கு எனக்கு அதை தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஏதாவது பிள்ளையா சொல்லியிருந்தால் திருப்பியும் சொல்கிறேன், என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. நான் ஒரு சில பேர் இப்படி என்ன பண்ணவ எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை தான் நான் உங்களோட பரிமாறி இருக்கிறேன். முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு வடிவாக சொல்லலை, மன்னிச்சு கொள்ளுங்க மன்னிச்சு கொள்ளுங்க. தலையங்கத்தில் தமிழ்நாட்டில் ஏமாற்றப்பட்டுட்டேன்னு சொல்லி தான் தலையங்க போட்டான். பாண்டிச்சேரியில் அந்த ஆட்டோக்காரர் எப்படி கேட்டது அதையும் பற்றி போட்டுனான். ஆனால் நான் ஏமாற்றப்பட்டது பெருசாக ஏமாற்றப்பட்டது தமிழ்நாட்டில், அதாவது சென்னையில் தான் பெருசாக ஏமாற்றப்பட்டது. கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய்ன்றது சின்ன காசுண்டா சின்ன மாற்றம், அது பெரிய காசுண்டா பெரிய மாற்றம். எனக்கு அது பெரிய மாற்றம் தான். நான் நான் இலங்கையிலேருந்து வந்தேன், எனக்கு அந்த காசு இருபத்தி ஓராயிரம், அது ஒரு பெரிய மாற்றம் தான். என்னை பொறுத்தளவுக்கு அவர் சின்ன ஆப்பு வைக்கல, பெருசாக ஆப்பு வச்சுட்டார். ஆகையால் தான் நான் தமிழ்நாட்டில் என்ன ஏமாற்றினோம்னு தலையங்கு போனான். எனக்கு தெரியும் பாண்டிச்சேரி வேறு மாநிலம், tamilnadu வேறு மாநிலம்னு எனக்கு தெரியும். தமிழ் கதைக்கக்கூடிய மாநிலம் ரெண்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஓகே நண்பா, இந்த வீடியோ நான் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் போடுறேன். இந்த வீடியோ யாருக்காக பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனையும் லைக் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய். உங்கள் வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு கொள்ளுங்க. பாய்.